பிரதிநிதி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக கிள்ளியூர் பேரூர் செயலாளர் திரு டி சத்யராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக பேரூர் பாலப்பள்ளம் பேரூர் செயலாளர் ஆலஞ்சி மனோஜ் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்முடைய மாவட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் மனோ தங்கராஜ் MA MPhil அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக சிறப்பு பேச்சாளராக சே மா மதிவதினி துணை செயலாளர் திராவிடர் கழகம் அவர்களை அழைத்த பொழுது அவர்களும் உடனடியாக வருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் கழக பொதுக்கூட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக Keezhkulam ward councillor John Ranjith Singh அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக யாருடைய பெயராவது விடுபட்டிருந்தாலும் மன்னிக்கவும். எல்லோரையும் கழக உடன்பிறப்புகள், கழக பொறுப்பாளர்கள், கழக பிரதிநிதிகள் ஒவ்வொருவரையும் இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது தலைமை கழக பேச்சாளர் சிலம்பை டென்னிசன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஆர்ப்பரிக்கும் அரபிக்கடலோரம் கீழ்குளம் பகுதியில் நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்ட நிகழ்வினுடைய தலைவர், துரும்புகள் கூட சேர்ந்திருந்தால் இரும்பின் பலத்தை பெறும் என்பதை தன் செயல் வடிவத்தால் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற கிள்ளியூர் தெற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் கோபால் அவர்களே, நம்முடைய கோபால் அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற Palur Deva, Leela, Thangathurai, S M Khan, advocate Jaba John, Sathyaraj, Alanju Manoj, Sekar, Sarala Gopal, Sheela Sathyaraj உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னோடிகளே, மேடையில் அமர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ராஜ், ததேயு பிரேம்குமார், மரிய சுசுகுமார், NR மணி, வீர வர்க்கீஸ் உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னோடிகளே, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கூற்றுடர்ந்து மேலுவரினும் கூடியதற்கும் ஆற்றல் அதுவே படை என்கிற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக திகழ்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரைப்படை தளபதிகளாம் கழகத்தினுடைய முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வின் இறுதியாக திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய தலை சிறந்த அறிவுஜீவி, தொலைக்காட்சி விவாதங்களிலெல்லாம் மேடைகளிலெல்லாம் பேசுகின்ற நீங்களெல்லாம் பார்த்திருப்பீங்க மதிவதனி அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய மண்ணின் மைந்தர், குமரி மேற்கு மாவட்டத்தினுடைய கழகத்தினுடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த இனிய நிகழ்வில் தென்னை மர தோப்புகள் நிறைந்திருக்கின்ற அரபிக்கடலோரம் AR ரகுமானின் பாடல் வரிகளில் சொல்ல போனால் அந்த அரபிக்கடலோரம் அழகை கண்டேனே என்ற பாடல் வரிகளை நினைத்து பார்க்கிற போது கீழ்குளம் பகுதியினுடைய ஞாபகமும் எனக்கு வருகிறது. எனவே அந்த அளவுக்கு ரம்மியமான இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இந்த கீழ்குளம் பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நடைபெறுகின்ற நிதிநிலை அறிக்கை கூட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிதிநிலை அறிக்கையை கொஞ்சம் விட்டுவிட்டு அதெல்லாம் மற்றவர்கள் பேசுவார்கள். ஆனால் தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தை, தாய்மொழியாம் தமிழுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தை கொஞ்சம் தொட்டு சொல்லலாம் என்று நான் கருதுகிறேன். அன்புக்குரிய நண்பர்களே, நினைத்து பாருங்கள். இன்றைக்கெல்லாம் எந்த வலைதளங்களில் பார்த்தாலும், சமூக வலைதளங்களில் பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் ஆட்சிக்கு வரும், அதிகாரத்திற்கு வரும் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அன்புக்குரிய சகோதரர் கோபால் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கூடவே நம்முடைய SM Khan அவர்களும் ஜபாஜான் அவர்களும் நான் அரை மணி நேரத்திற்கு முன்பு இங்கு வருகிற போது ஒரு அரசு வழக்குரைஞர் என்கிற நிலையை விட்டுவிட்டு இந்த மண்ணினுடைய மைந்தர் என்னுடைய ஊரில் நடக்கிற நிகழ்ச்சி என்கிற ஏற்பாட்டோடு நம்முடைய ஜபாஜான் அவர்களும் நம்முடைய பேரூர் கழகத்தினுடைய செயலாளரும் சிறுபான்மை சமுதாயத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கின்ற செயல்வரைவருமாகிய அன்புக்குரிய SM Khan அவர்களும் நம்முடைய கோபால் அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு இங்கே பக்கபலமாக இருந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பதை பார்க்கிற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எண்ணி பாருங்கள் நண்பர்களே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று தமிழை சொல்லுவார்கள். அதை விட்டு விடுங்கள். செப்பு மொழி 18 உடையாள் என் சிந்தனை ஒன்றுடையாள் என்று சொன்னான் முண்டாசு கவிஞன் பாரதி. நீங்கள் எந்த மொழி எப்போது வந்தது என்பது பிரச்சனை அல்ல. செப்பு மொழி 18 உடையாள் என்று சொன்னால் நாங்கள் பேசுகின்ற மொழி 18 என்றாலும் எங்களுடைய சிந்தனையும் எண்ணமும் எங்களுடைய நோக்கமும் ஒன்றுபட்ட இந்தியாதான் என்கிற அர்த்தத்திலே பாரதி சொன்னார். அந்த பாரதியினுடைய கனவு கூட பொய்த்து போகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. மொழியால் ஆபத்து, மும்மொழி கொள்கையால் ஆபத்து, புதிய கல்விக் கொள்கையால் ஆபத்து, நாடாளுமன்ற அந்த சீரமைப்பால் ஆபத்து என்று பல்வேறு முறைகளில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு 8 கோடி தமிழர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் தான் அன்புக்குரிய நண்பர்களே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு களத்தில் நின்று போராடுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 9 மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்புகளில் இருக்கின்றவர்கள் அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் இன்றைக்கு தளபதியினுடைய அலுவலகத்திலே கூடி அளவலாவி இந்த பாசிச இந்த காவி கூட்டத்தை அகற்றுவது எப்படி, நமக்கு வந்திருக்கிற ஆபத்தை எப்படி எதிர்கொள்வது என்கிற செய்திகளை இன்றைக்கு அலசி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தலைவர் கலைஞரை கூட மிஞ்சுகின்ற வகையிலே, தவறாக கருதிவிடக்கூடாது, தலைவர் கலைஞருடைய ராஜதந்திரத்தை மிஞ்சுகின்ற வகையிலே, தலைவர் கலைஞருடைய ஆளுமையை கூட மிஞ்சுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்தியாவினுடைய பார்வையை, ஏன் உலக தலைவருடைய பார்வையை கூட சென்னையை நோக்கி இன்றைக்கு திருப்பி இருக்கக்கூடிய நிகழ்விற்கு என்ன காரணம் என்பதை எண்ணி பாருங்கள் நண்பர்களே. கங்கை கரையோரம், யமுனை நதி கரையோரம் தீர்மானிக்கப்பட்ட தீர்மானங்கள் நிலை மாறி இன்றைக்கு கூவம் நதிக்கரையோரமும் காவிரி நதிக்கரையோரமும் வைகை நதிக்கரையோரமும் இன்றைக்கு தீர்மானம் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் இன்றைக்கு நம்முடைய பக்கம் திரும்பி இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு சொல்லுகிறார்கள், நிறைய பேர் பேசுகிறார்கள். நண்பர்களே, இன்றைக்கு மத்திய பிரதேசத்திலோ நான் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, நமக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும், நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கீழ்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய வர்த்தக பெருங்குடி மக்கள், பாதசாரிகள், வந்து செல்லுகின்றவர்கள், வியாபார பெருங்குடி மக்கள், நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மத்திய பிரதேசத்துக்காரன், ஒரு ராஜஸ்தான்காரன், ஒரு குஜராத்திக்காரன் எவனாவது ஒருவன் தன்னுடைய பள்ளிக்கூடத்திலே தமிழை கற்றுக் கொடுக்கிறானா? சொல்ல வேண்டும். நாளைக்கு பாஜக காரன் இந்த இடத்துல பொதுக்கூட்டம் போட்டா, கீழ்குளம் பகுதியில் பொதுக்கூட்டம் போட்டா, நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் தமிழை கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்வானா? குஜராத்திக்காரன் சொல்வானா? பீகார்காரன் சொல்வானா? சொல்ல மாட்டான். ஏனென்றால் அவனுடைய நோக்கமெல்லாம் அவனுக்கு இந்தியா என்பது இந்து, இந்தியா என்பது ஹிந்தி என்பதுதான்.
மத்திய அரசு நவோதயா பள்ளிக்கூடங்களை வைத்திருக்கிறது, வித்யாலயா பள்ளிக்கூடங்களை வைத்திருக்கிறது. அந்த பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டிலே ஆயிரக்கணக்கிலே இருக்கிறது. மாவட்டத்திற்கு 10-15 பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. எந்த பள்ளிக்கூடத்திலாவது அவன் அன்னை தாய்மொழியை கற்றுக் கொடுக்கிறானா? இல்லை, அவர் ஆங்கிலத்தையும் ஹிந்தியையும் தான் கற்றுக் கொடுக்கிறான். இப்படி விஷயங்களை திருப்பிவிட்டு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை என்று சொல்லி வருகிறார். அதற்காக நாங்கள் ஆங்கிலத்தை முழுமையாக ஆதரிக்க வேண்டும் என்கிற அர்த்தம் அல்ல. அது ஒரு தொடர்பு மொழி. எந்த மாநிலம் மலையாளிகள் கேரளர்கள் மலையாளத்தை கற்றுக்கொள்ளட்டும், கன்னடர்கள் கன்னட மொழியை கற்றுக்கொள்ளட்டும், ஆந்திரர்கள் தெலுங்கை கற்றுக்கொள்ளட்டும், தெலுங்கானாவை சேர்ந்தவர்கள் தெலுங்கை கற்றுக்கொள்ளட்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். குஜராத்திக்காரன் குஜராத்தை கற்றுக்கொள்ளட்டும். நண்பர்களே, இந்தியிலும் ஆங்கிலத்திலும் நல்ல புலமை பார்ந்த மகாத்மா காந்தி அடிகள் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரமான சத்திய சோதனையை தமிழில் முதலில் எழுதவில்லை, ஆங்கிலத்தில் எழுதவில்லை, இந்தியில் எழுதவில்லை. தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சத்திய சோதனையை அவர் எழுதியது தன்னுடைய தாய்மொழியான குஜராத்தி மொழியில் தான். இன்னும் சொல்ல போனால் நண்பர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கீதாஞ்சலி என்கிற வரலாற்று சிறப்புமிக்க கவிதை புனைய பதிந்தவர் நம்முடைய ரவீந்திரநாத தாகூர். உந்திரி யாழில் என் இறைவா பல பண்தரும் நரம்புகள் உண்டு என்ற பாடலை எழுதியவர், நோபல் பரிசை பெற்றவர். அந்த ரவீந்திரநாத தாகூர் தன்னுடைய தாய்மொழியான வங்காள மொழியில் தான் எழுதினார். இப்படி என்றால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், எவ்வளவு நிகழ்வுகள் நம்முடைய தாய்மொழியிலே இருக்கிறது, பொக்கிஷங்கள் இருக்கின்றன. அவரவர் தங்களுடைய தாய்மொழியை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நண்பர்களை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு வார காலமாக தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், நெருக்கடிகள், உளவு படை சரியாக செயல்படவில்லை, அதிகாரிகளிடத்திலே கொண்டு சேர்க்கப்படவில்லை, முதலமைச்சருடைய நாற்காலிக்கு அந்த செய்திகள் செல்லவில்லை என்கிற செய்திகள். எனவே கொலையும் கொள்ளையும் வன்முறையும் பாலியல் வல்லுறவும் நடப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், மக்களுடைய கல்வி அறிவிலே பின்தங்கி இருக்கக்கூடிய நிலைமை ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களுடைய அறியாமை ஒரு பக்கம் இருந்தாலும், காவல்துறையினுடைய செயல்பாடுகள் சரியில்லை என்கிற செய்தி முதலமைச்சருடைய நாற்காலிக்கு சென்றிருக்கின்ற காரணம் திமுக ஆளுகிற கட்சி, இது அண்ணா திமுக அல்ல ஆளுகிறது. அரசு அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும், உளவுப்படை அதிகாரிகள் செயல்பாடுகள் சரியாக இருக்க வேண்டும், மீன்வளத்துறை அதிகாரியுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்க வேண்டும். திமுகவே தவறு செய்தாலும் சரி, அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்க உண்மை இருக்க வேண்டும், சத்தியம் இருக்க வேண்டும். ஒரு ஆளுகிற அரசிற்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது. அது புதுக்கடை போலீசாராலும் சரி, கருங்கல் போலீசாராலும் சரி, ஏன் என்னுடைய ஊராகிய கொற்றிக்கோடு போலீஸ், கன்னியாகுமரி மாவட்டம், தமிழ்நாட்டில் எந்த போலீஸாக இருந்தாலும் சரி, எந்த வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எந்த மீன்வளத்துறை அதிகாரிகளானாலும் சரி, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் மனோ தங்கராஜ் அவருடைய ஆலோசனைப்படி செயல்பட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. திமுக ஆளுகிற கட்சி.
திமுக தப்பு செய்தா நீங்க கேளுங்க, நீங்க விஷயங்களை மாத்தி கொண்டு போகக்கூடாது. இந்த பகுதி, இந்த கிள்ளியூர் பகுதி, இயற்கை கொழில் கொஞ்சுகின்ற இந்த பகுதி, மீன்வளத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய இந்த பகுதியில் மீன்வளத்துறை அதிகாரிகள் மீனவருடைய பிரச்சனைகளை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அரசுக்கு உரிய இடத்திலே செயல்பட்டு அரசனுடைய சலுகைகளை வாங்கி கொடுத்து மீனவர்கள் கடலுக்குள் வலையை வீசினான், கடல் அவனுடைய மனைவியினுடைய தாலியை அறுத்து கொண்டது. ஒரு 9 வயது சிறுவன் கவிதை எழுதினான். கடலுக்குள் வலையை வீசினான், கடல் அவன் மனைவியினுடைய தாலியை அறுத்து கொண்டது. பாருங்க, 2 வரி கவிதை. அந்த அளவுக்கு கடலோடு போராடுகின்ற மீனவருடைய பிரச்சனையை இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்கிறோம். திமுக சிந்திக்கிறது. அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய கடமை மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு இருக்கிறது, காவல்துறையினுடைய உளவாளிகளுக்கு இருக்கிறது. அந்த செய்திகளை சேகரிக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் இந்த கடமையை செய்ய வேண்டும் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நண்பர்களே, சொல்லிக்கொண்டே போகலாம். பட்ஜெட் பற்றியெல்லாம் நிறைய அவங்க சொல்லுவாங்க. எண்ணி பாருங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நாராயணன் அவர்கள் இன்றைக்கு இஸ்ரோவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நாராயணன் அவர் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிக்கல. அவர் கிராமத்துல ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்து தமிழ் வழியிலே கல்வியிலே கற்று இன்றைக்கு இஸ்ரோவினுடைய தலைவராக மாறியிருக்கிறார். அதுக்கு முன்னாலே சிவன் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் நாகர்கோயிலை சார்ந்தவர். அவரும் ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்திலே தமிழ் வழி பள்ளியிலே கற்று இன்றைக்கு அவரும் அவர் இஸ்ரோவினுடைய தலைவராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அதை விடுங்க, அதுக்கு முன்னால் திருநந்திக்கரையில ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில், இன்றைக்கு அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற ஓட்டு கட்டிடம், அந்த இடத்திற்கு ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றேன். அந்த கட்டிடத்தை எல்லாம் பார்த்தேன். அந்த ஓட்டு கட்டிடத்திலே அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படித்த நம்முடைய மாதவன் நாயர் இஸ்ரோவுடைய தலைவராக மாறி இருக்கிறார். ஏன் அப்துல் கலாம் அவர்கள் எந்த கல்லூரியிலே படித்தார், எந்த கல்லூரியிலே படித்தார், எந்த அரசு பள்ளிக்கூடத்திலே, எந்த ஆக்ஸ்போர்டு பள்ளிக்கூடத்திலே படித்தார், ஏல் யூனிவர்சிட்டியிலே படித்தார்? ஒண்ணுமே இல்லை. அவரும் படித்து தமிழ் வழியிலே படித்து அவரும் பொக்ரானிலே அணுக்குண்டை போடக்கூடிய அளவிற்கு தன்னை வளர்த்தி கொண்டவர் அப்துல் கலாம் அவர்கள். எனவே இந்த நேரத்தில் ஒரு சின்ன கவிதை உங்களுக்கு நிலவில வந்து நீர் இருப்பதை கண்டுபிடித்தவர் மயில்சாமி அண்ணாதுரை, கோயம்புத்தூரை சேர்ந்தவர் இல்லையா? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மாட்டு கொட்டகை ஒரு வருடம், கோயில் திண்ணை மறுவருடம், கோணிப்பையே குடையாக, செருப்பே இல்லா நடைபயணம், என்றே வளர்ந்தது என் கல்வி, முழுதாய் கற்றது கோவையில்தான், எல்லாம் அரசு பள்ளியில்தான் இருந்தும் நிலவில் நீர் கண்டேன், எப்படி என்று பலர் கேட்டார், தாய்மொழி கல்வியில் பலன் என்று வாய்மொழி கொண்டு நான் உரைத்தேன், அந்தோ இன்று எனதூரில் ஆங்கோர் தாயும் படித்தாளே, ஆங்கில வழியில் அவள் மகளை தனியார் பள்ளியில் கற்பிக்க அவளது ஏழ்மை துரத்தியதால் தீயில் கருகி செத்தாளாம். செய்தியை கேட்டு நான் நொந்தேன். ஏழ்மை என்பது பணத்தாலா, அறியா மனதின் நிலையாலா, அரசு பள்ளி பாலல்ல அறியா மனமே பாலன்பே. ஒரு சகோதரி, ஒரு அம்மா தன்னுடைய மகளை ஆங்கில வழி பள்ளியில படிக்க விட்டு ஃபீஸ் கட்ட முடியலன்னு நிர்வாகம் விரட்டின உடனே அந்த அம்மா வருத்தத்தால தீயிட்டு தன்னை அழித்துக் கொண்டார்கள், இறந்து போனார்கள். எங்க? மயில்சாமி அண்ணாதுரையினுடைய ஊர்ல, கோவையில. அதை கேட்ட ஒரு வருத்தத்தோடு எழுதிய கவிதையை தான் நான் படித்தேன். எனவே நண்பர்களே, திமுக தோழர்களானாலும் சரி மற்றவர்களானாலும் சரி, ஒரு மாற்று கருத்துக்கு நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மாநிலத்தில் இருக்கிறதோ அந்த தாய்மொழியில் அவர்கள் கற்கட்டும். இப்போ ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு எனக்கு கிடைச்ச செய்தி, உச்ச நீதிமன்றத்தில் எந்த ஹிந்தியிலும் வழக்காடுவதில்லை, ஆங்கிலத்தில் தானா வழக்காடுகின்றார்கள். அப்போ இப்படியெல்லாம் விஷயம் இருக்கும்போது நம்முடைய அன்னை தமிழ் மொழிக்கு வந்திருக்கிற ஆபத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எதிர்கொண்டு தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும். தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு, நம்முடைய மாவட்ட செயலாளர் மனோ தங்கராஜ் அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் பக்கபலமாக இருப்போம். இந்த பகுதியில், இந்த பேரூராட்சியில் சரளா கோவால் அவர்கள், கோவால் அவருடைய மனைவி பம்பரம் போன்று சுணந்து கட்சி பணியை செய்கிறார், சமூக பணியை செய்கிறார். இன்னொரு 1.5 வருடம் தேர்தலுக்கு இருக்கிறது. தேர்தல் நிச்சயமாக எதிர்கொள்கிறது. அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய கடமை உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. கீழ்குளம் பகுதியை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நம்முடைய மாவட்ட செயலாளருடைய கரத்தையும் வலுப்படுத்துவோம். திமுகவை மீண்டும் அரியணையில் அமர்த்துவோம். நன்றி, வணக்கம்.
தாய்மொழியின் சிறப்பினை குறித்தும் மும்மொழி கொள்கையின் ஆபத்தினை குறித்தும் தெள்ளை தெளிவாக நமக்கு விளக்கிய திரு சிலம்பை டென்னிசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு மாவட்ட பிரதிநிதி அட்வொகேட் ஜே ஜெபஜான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அடுத்ததாக தலைமை கழக பேச்சாளர் திரு வில்சன் வைத்தியர் அவர்கள் உரையாற்ற வருகிறார்கள்.
காலத்தின் அருமை கருதி அனைவருமே சுருக்கமாக பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் முதற்க நன்றியை கூறி 2 நிமிடம் தான் தந்திருக்கிறாங்க, குறிப்பாக முடிச்சிருவோம். கீழ்குளம் என்னுடைய பகுதி, நான் பக்கத்து ஊரை சார்ந்தவன். இங்கே என்னுடைய மாமன் இருக்கலாம், மச்சான் இருக்கலாம், தம்பி இருக்கலாம், அக்கா இருக்கலாம். தயவு செய்து உங்களுடைய கால் பாதங்களை தொட்டு ஒரு சில விஷயங்கள் இந்த மைதானத்திலே பேசுகிறோம். இந்த நேரத்திலேயாவது நீங்க கேட்டுக்குங்க. காரணம், வரக்கூடிய காலம் கொடூரமான காலம், வரக்கூடிய காலம் கொடூரமான காலம். திமுக உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம்.